Hi, welcome to P R Realestate. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு three BHK flat தாங்க வந்து பார்க்க போகிறோம். இந்த ஃப்ளாட் வந்து எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போரூர் கொளப்பாக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம நம்ம கொளப்பாக்கம் Pon vidyashram ஸ்கூலுக்கு அப்படியே பிஹைண்டில் தாங்க இந்த ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்கு. நியர்பை ஸ்கூல் இருக்குங்க. இப்போது இந்த ஃப்ளாட்டோட Build up ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா thousand eighty two square feet வந்துருங்க. U D S four ninety square feet வந்துருங்க. மூணு பெட்ரூம் இருக்குங்க. மூணு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் வந்துருங்க. இதில் இந்த ஃப்ளாட் வந்து பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிச்சரோட தாங்க வந்து இருக்குது. இதோடைய ஓல்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் ஓல்டு வருங்க. மொத்தம் இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே மொத்தம் ஃபைவ் ஃப்ளாட்ஸ் தாங்க இருக்குது. அதாவது நம்ம ஃப்ளாட்டுக்கு Covered Car Parking வந்துருங்க. இந்த ஃப்ளாட்டுக்கு வந்து ப்ரைஸ் கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் lakhs வந்து கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க. இந்த ஃப்ளாட்டை பார்க்கணுன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.